புனித அருளானந்தரின் செந்நீரால் சிவந்த மண் பூமி சிவகங்கை மறை மாவட்டம். இடைக்காட்டூர் இயேசுவின் திரு இருதய ஆண்டவர் திருத்தலத்தின் நூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு திருவிழா கொடியை இடைக்காட்டூர் சமூக முன்னேற்ற சங்கத்தினர் பவனியாக எடுத்து வந்து அதிபரும் பங்கு தந்தையுமான அருட்தந்தை ஜான் வசந்தகுமார் அவர்களிடம் ஒப்படைக்க சிவகங்கை மறை மாவட்ட முதன்மை குரு பேரருள் திரு அருள் ஜோசப் அவர்கள் கொடியேற்றினார்கள்.
ஆட்சி வருக.
ஃபெர்டினாண்ட் செல்ஸ் அடிகளாரால் பிரான்ஸ் நாட்டு கோத்தி கட்டிடக்கலை வடிவத்தில் கட்டப்பட்ட கலைமிகு தேவாலயத்தில் முதல் நவநாள் திருப்பலியை நிறைவேற்றினார்கள் பேரருள் தந்தை அருள் ஜோசப் அவர்கள். ஏராளமான தாயக உறவுகள், திரு இருதய பக்தர்கள் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து வந்திருந்தும் கேரளாவிலிருந்தும் வந்திருந்தும் பங்கு பெற்றனர். சில மனிதர்களை பார்க்கின்ற பொழுது தெய்வீக உணர்வை பெறுவோம். அதுபோல இந்த தேவாலயத்திற்குள் உள்ளே வந்தால் நீங்கள் அந்த தெய்வீக உணர்வை அனுபவிப்பீர்கள். வாருங்கள், இந்த அனுபவத்தை பெறுங்கள். திரு இருதய ஆசீரை பெற்றுச் செல்லுங்கள்.
என் தெய்வம்.